கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 14வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இரக்கமும் கிருபை நிறைந்த ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கு தேவையான கிருபைகள் நன்மைகளை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்து உங்கள் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திருக்கச் செய்தருள்வாராக. இந்த நாளிலே இறை துணையோடு இறைவனை சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா காரியங்களையும் இறைவன் வெற்றியின் காரியங்களாக மாற்றிக் கொடுப்பாராக. அதற்கு தடையாக இருக்கின்ற அனைத்தையும் இறைவன் தகர்த்து போட்டு உங்களை தன் அற்புதமான கரங்களிலே தாங்கிக் கொள்ளுவாராக. தன் இதயத்தோடு அரவணைத்துக் கொள்ளுவாராக. இறைவனுக்கு ஏற்ற மக்களாக வாழ இறைவன் உங்களுக்கு துணை புரிவாராக. இத்தகைய ஆசீர் பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இயேசுவில் என் அன்பு சகோதரமே, அழுகை, கண்ணீர் மனிதன் வெளிப்படுகின்ற உணர்ச்சியின் அடையாளம். மனிதன் பல்வேறு உணர்ச்சியின் கதம்பமாக இருக்கின்றான். அந்த உணர்ச்சிகளை வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்துகின்றான், கோபத்தின் வழியாக வெளிப்படுத்துகின்றான், உடலின் செயல்கள் வழியாக வெளிப்படுத்துகின்றான், அழுகையின் வழியாக வெளிப்படுத்துகின்றான். மனிதன் அதிக சந்தோஷமாக இருக்கின்ற பொழுதும் அவனுடைய வெளிப்பாடு, உணர்ச்சியின் வெளிப்பாடு கண்ணீராக இருக்கின்றது. அவன் வேதனையிலே, தனிமையிலே, விரக்தியிலே, புறக்கணிப்பிலே, சோர்விலே, சோதனையிலே, வியாதியிலே வீழ்ந்து கிடக்கின்ற பொழுதும் அவனுடைய அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு கண்ணீராகவே அமைந்து விடுகின்றது. இப்படி மனிதன் கண்ணீர் வடிக்கின்ற பொழுது மற்றவருடைய ஆறுதலை எதிர்பார்க்கின்றான். பிறர் நம்மை ஆற்றுப்படுத்த வர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கின்றான். உறவுகள், நண்பர்கள், சுற்றத்தார் இவர்கள் அனைவரும் என்னோடு இருந்து என் துக்கத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசைப்படுகின்றான். அதே வேளையிலே அதே மனிதன் தான் ஒரு சில நேரங்களிலே தன் கட்டுப்பாட்டுக்கு மீறி அவன் வேதனைகளை, துன்பத்தை அனுபவிக்கின்ற பொழுது கடவுளை நோக்கி கதறுபவனாக இருக்கின்றான், கடவுளை நோக்கி கண்ணீர் வடிப்பவனாக இருக்கின்றான். மனிதனுடைய கண்ணீரை காண்கின்ற கடவுளும் அவன் மேல் இரக்கம் கொண்டு அவன் கண்ணீரை துடைப்பவராக இருக்கின்றார். விடுதலை பயன் 3 வடிக்கின்ற பொழுது, இதோ என் மக்கள் வடிக்கின்ற கண்ணீரை கண்ணுற்றேன், நானே இறங்கி வந்து அவர்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி கடவுள் இரக்கம் மிகுந்தவராக தன்னுடைய செயலை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. விவிலியம் முழுவதுமாக பார்க்கின்ற பொழுது, மக்கள் துன்புற்று கதறுகின்ற பொழுது அவருடைய கதரை கண்ணோக்கி பார்க்கின்ற கடவுள் அதிலிருந்து அவர்களை விடுவிக்க தன்னிலை இறங்கி இறங்கி வந்து அவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கின்றதால் நாம் பார்க்கின்றோம். பாவத்தின் வழியாக அடிமைத்தனத்திலே சென்றாலும் பாவத்தின் காரணமாக அவர்கள் இறைவனை விட்டு விலகிச் சென்றதினாலே எல்லா விதமான துன்பங்களை தன்மேல் வருவித்துக் கொண்டாலும் அவர்கள் தன்னிலை உணர்ந்து ஆண்டவர் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது, கதறுகின்ற பொழுது அவருடைய கண்ணீரை காண்கின்ற தேவனாகத்தான் நமக்கு காட்டப்பட்டிருக்கின்றது. இப்படி மனிதனுக்கு கண்ணீரை துடைக்க இறைவன் திருவுளம் கொண்டார். அதைத்தான் எரேமியா 31:16 படிக்கின்ற பொழுது, நீ அழுகை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இருக்கின்றது. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என்று சொல்லி கடவுளும் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். இவற்றை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ பேர் கடவுள் நோக்கி கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அவமானத்தினாலே, நோயினாலே, இயலாமையினாலே, தன் குறைபாட்டினாலே கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அவருடைய கண்ணீரெல்லாம் துடைத்ததாக தானே நமக்கு விவிலியம் காட்டி இருக்கின்றது. தாவீது தன் மகன் தன்னை துரத்துகின்ற பொழுது அவமானத்தோடு தலையை மூடிக்கொண்டு அழுது கொண்டே செல்கின்ற பொழுது அவன் கண்ணீரை காண்கின்ற கடவுள் மீண்டும் அவனை அரியணையிலே அமர்த்துகின்றார். 2 சாமுவேல் புத்தகம் 15 அதை பற்றி படிக்கின்றோம். ஏசாயா 38 படிக்கின்ற பொழுது தன் நோயினாலே சாகப்போது அறிந்திருந்த எசேக்கியா அரசன் தேம்பி தேம்பி அழுது கடவுள் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது அவருடைய கண்ணீரை கண்ட கடவுள் அவன் நோயையும் நீக்குகின்றார். வாழ்நாளில் 15 ஆண்டுகளை சேர்த்து கொடுப்பதாகவும் அமைந்திருக்கின்றது. 1 சாமுவேல் புத்தகம் 1 படிக்கின்ற பொழுது தனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி அன்னாள் கதறி அழுகின்ற பொழுது அந்த கண்ணீரை கண்ணுற்ற கடவுள் ஏலியின் வழியாக அவருக்கு சாமுவேல் என்ற இறைவாக்கினர் வாக்குத்தத்தமாக கொடுத்து அந்த அன்னாளின் கண்ணீரை துடைப்பதாக இருக்கின்றது. லூக்கா புத்தகம் 22:61 பேதுரு தான் தவறு செய்துவிட்டேன் என்பதை அறிந்து மனம் வெதும்பி அழுகின்ற பொழுது அவர் கண்ணீரை துடைத்த இயேசு மீண்டும் அவரை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இப்படி பிறருடைய துயரத்தை துடைத்து கண்ணீரை துடைத்த கடவுள் இன்று கண்ணீர் வடிப்பதாக எரேமியா சொல்லி காட்டுகின்றார். இந்த முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது மக்கள் படுகின்ற துன்பத்தை பார்த்து, அவர்கள் நொறுக்கப்படுவதை பார்த்து, அவர்கள் எல்லா விதமான புலம்பலை கண்டு, அவர்கள் அழுகையை கண்டு, அவருடைய வேதனை கண்டு கடவுள் கண்ணீர் வடிப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்றைய முதல் வாசகம் எரேமியா 14:17 படிக்கின்ற பொழுது கடவுள் இவ்வாறு சொல்கின்றார், என் கண்கள் இரவு பகலாய் கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறது, இடைவிடாமல் கண்ணீர் சொரிந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்? என் அன்பு மக்கள் கன்னி மகள் நொறுக்கப்பட்டால், நான் நேசித்த மக்கள் துன்புற்று கொண்டிருக்கின்றார்கள், நான் அன்பு செய்த, நான் தேர்ந்தெடுக்க மக்கள் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவருடைய காயங்கள் மிக பெரியதாக இருக்கின்ற, வயல்வெளியிலும் அவர்கள் வாளால் மடிந்தவர்களாக இருக்கின்றார்கள், நகரிலும் பசியால் நலிந்தவர்களாக இருக்கின்றார், எல்லா பக்கம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சொல்லி மக்களை பார்த்து கண்ணீர் வடிப்பதாக இருக்கின்றது. காரணம் என்ன? இஸ்ராயேல் மக்கள் கடவுள் கொடுத்த எல்லா வாய்ப்புகளையும் தவறவிட்டார்கள். இறைவாக்கினர் அனுப்பினார், நீதி தலைவர்களை அனுப்பினார், துன்பத்தின் வழியாக தன்னுடைய தவறுகளை அறிந்து கொள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தினார். ஆனால் அவர்கள் எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுவிட்டு கடவுளை விட்டு விலகிச் செல்பவர்களாகவே இருந்தார்கள். எரேமியா 2:14 இருப்பதை போல, என் மக்கள் இரண்டு தீமைகள் செய்தார்கள், வாழ்வு கூற்றாக என்னை புறக்கணித்தார்கள், ஒன்றுக்கும் உதவாத ஓட்டை சட்டிகள் தன் கைகளை சுமந்து கொண்டார்கள் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இறைவனை புறக்கணித்தார்கள். மாற்று தெய்வங்களையும் மனிதர்களையும் தேடி ஓடிப்போய் அவர்கள் தம்மை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவரை பற்றி கொண்டார்கள். இதனால் துன்பத்திற்கு மேல் துன்பங்களையும் வேதனைக்கு மேல் வேதனைகளையும் அழுகைக்கு மேல் அழுகையும் புலம்பலையுமே தனக்கு சம்பாதித்துக் கொண்டார்கள். இந்த நிலையை பார்த்து கடவுள் அழுவதாக இருக்கின்றது. தொடர்ந்து வருகின்ற வரிகளிலே எரேமியா அதற்கான வழியும் விடையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கடவுள் கண்ணீர் வடித்ததற்கு காரணம் நாம் அடிமைத்தனத்தில் இருப்பது, அடிமைத்தனத்தில் இருப்பதற்கு காரணம் நம்முடைய பாவங்கள். மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். கடவுளே, எங்கள் மூதாதையரும் நாங்களும் செய்த பாவங்களை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி கடவுள் மன்னிப்பை கேட்பவர்களாக இருக்கின்றார்கள். அந்த மன்னிப்பை கேட்டு சொல்கிறது, உம்முடைய பெயரின் பிரகாரம் எங்களை உதறி தள்ளிவிடாதே, இருக்கின்றவராக இருக்கிற நாமே என்று சொல்லி மோயிசின் வழியாக அடிமைத்தனத்த மக்களை மீட்டெடுத்த தேவன் நீர், உம்முடைய பெயரின் பிரகாரம் எங்களை உதறி தள்ளிவிடாதே. ஆண்டவரே, எங்களோடு செய்த உடன்படிக்கை முறித்து விடாதீர், எங்களை ஒதுக்கி விடாதீர் என்று சொல்லி கடவுள் நோக்கி முறையிடுவதாக இருக்கின்றது. அதை தான் இன்றைய திருப்பாடல் 79 அழகாக சொல்லி காட்டுகின்றது. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், எங்கள் மூதாதையர் செய்த குற்றங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களுடைய இந்த இழி நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவனை கதறாக இருக்கின்றது. மனம் திரும்புகின்ற பாவியை குறித்து விண்ணகத்திலும் விண் தூதர்கள் மத்தியிலும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று இயேசு சொல்லி இருக்கின்றார். பாவிகள் மனம் மாறுகின்ற பொழுது, தன்னை விட்டு விலகிச் சென்ற மக்கள் திரும்பி வருகின்ற பொழுது கடவுளை கண்ணீரும் குறைந்து போகும், கடவுளும் அகமகிழ்ந்து அக்களித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்பவராக இருப்பார். அன்று இஸ்ரேல் மக்களுடைய நிலை கடவுளை கண்ணீர் வடிக்க வைத்தது. இன்று நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, இதோ இன்று நம் நிலையை பார்த்து கடவுள் மகிழ்கின்ற கடவுளாக இருக்கின்றாரா, அல்லது நம்முடைய தவறான வாழ்க்கை, நம்முடைய தாறுமாறான வாழ்க்கை, நம்முடைய பாவம், நாம் குற்றம் குரலை செய்து கொண்டும் அதை தவறு என்று தெரிந்தும் அதிலிருந்து வெளிவர விரும்பாமல் அதிலேயே நிலைத்து நிற்கின்ற உணர்ச்சியின் அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் நிலையை பார்த்து கடவுள் கண்ணீர் வடிப்பவராக இருக்கின்றாரா? மத்தேயு நற்செய்தி 23:37 படிக்கின்ற பொழுது எருசலேம் நகரை பார்த்து இயேசு கண்ணீர் வடிப்பதாக இருக்கும். என்னவென்று சொல்லி, எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினை கொல்கிற நகரமே, உன்னை காக்க அரவணைக்க எத்தனையோ முயற்சி செய்தேன். கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகள் அரவணைப்பதை போல் உன்னை அரவணைக்க முயற்சி செய்தேன். அந்த காலங்களை நீ அறிந்து கொள்ளவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. தொடர்ந்து தன் பாவத்திலே வாழ்பவனாக இருந்தால், எனவே உன்னுடைய வீடு பாழாய் போயிற்று என்று சொல்லி எருசலேம் நகரை பார்த்து இயேசு புலம்புவதை போல நம்முடைய வாழ்க்கையை பார்த்து கடவுள் புலம்பி கண்ணீர் வடிக்கின்ற நாட்களாக நம்முடைய வாழ்வு அமைந்துவிடக்கூடாது.
கரைகள் படிந்த வாழ்க்கை. ஒருவேளை நம்முடைய குற்றங்களும் குறைபாடுகளும் பலவீனங்களும் பாவங்களும் நம்மை மட்டுமல்ல ஆண்டவரையும் கண்ணீர் வடிக்க வைத்திருந்ததே என்றால் மனம் வருந்துவோம். அன்று இஸ்ரேல் மக்கள் தன்னிலை ஏற்றுக்கொண்டு கடவுளிடம் மன்னிப்பு வேண்டியதை போல நாமும் மன்னிப்பை வேண்டுவோம். பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றவர்களாக கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக இருப்போம். அதன் வழியாக நாமும் மகிழ்ந்து இறையருளில் நிலைத்திருப்போம். அருள் வேண்டுவோமா? இரக்கமும் கிருபையும் நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை நேசிக்கிற நீர் எங்களை தன் அன்பினால் நிறைத்து வழிநடத்துபவராக இருக்கின்றீர். நாங்கள் தூயோராகவும் மாசற்றோராக வாழ வேண்டும் என்பதை உம்முடைய விருப்பமாக இருக்கின்றது. தெய்வமே, எத்தனையோ நேரங்களிலே எங்களை பலவீனங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தவர்களாக உம்மை புறக்கணித்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உமக்கு மனவேதனை கொடுத்தவர்களாக இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலே அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகின்றோம். எங்கள் பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தெய்வமே, பாவத்தின் வழியாக வருகின்ற எல்லா சாபத் தலைகளையும் உடைத்து போடும். அதனுடைய காரியங்களாக இருக்கின்ற எல்லா விதமான துன்ப துயரங்கள் வேதனைகளை எங்களிடமிருந்து அகற்றி போடுவீராக. உண்மையான மனமாற்றத்தின் வழியாக உம்மிலே மகிழ்ந்து உம் மகிழ்ச்சியின் வழியாக நாங்களும் மகிழ்ந்திருக்க எங்களுக்கு அருள் தருவீராக. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அருளால் நிறைத்து காத்துக்கொள்ளுவீராக. இறைவன் உங்களோடு இருந்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்துவாராக. எல்லா துன்ப துயரங்களையும் இறைவன் அகற்றி போட்டு உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியும் கொடுப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினேக்கள் கூர்மையானது, எந்த வாளினேக்கள் கூர்மையானது.